Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோங்க. அதுவும் சூப்பரான வாட்டர் சோர்ஸோடு இருக்கிற அழகான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, அம்பராம்பாளையம் ஆறு இல்லைனா இன்னொரு வேறு ஏதாவது சின்ன ஒரு ஆற்று மேலே வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் இடம் இருந்தால் சொல்ல சொல்லியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் ஆற்று மேலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டுங்க, ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன முடிகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. நல்லபடியாக நாட்டு மரங்கள் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம் இருக்குதுங்க. நல்ல காப்புடு திறனுடன் கூடிய ஒரு சூப்பரான தென்னை மரம்ங்க. அந்த தென்னை மரம் வந்து ரிவர் பெட் மேலேயே இருக்குதுங்க. தென்னந்தோப்பு வந்து உங்களுக்கு ரிவர் பெட் மேலேயே இருக்குது. ஆற்றுக்குள்ளே இருந்தால் தண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். என்ஜின் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த இன்ஜினில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா டேரெக்டாக ரிவர்லேருந்து தண்ணி எடுத்து தண்ணீர் பாய்க்கிறாங்க. அது போக உங்களுக்கு தனி கிணறு வந்து இருக்குது. உங்களுக்கு ஆற்றுல தண்ணியெல்லாம் இருக்குங்க பாருங்கள், ஜூம் பண்ணி காமிச்சிருக்கோம். ஆற்றுல வந்து தண்ணி பெரிய ஆறு, அதனால் கொஞ்சம் அங்கங்கே தண்ணி போகும். உங்களுக்கு தண்ணீரெல்லாம் இருக்குதுங்க. டேரெக்டாக வந்து ரிவர்லேருந்தே நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஆற்று பாசனத்தோடு வந்து நீங்கள் இடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடம் சூப்பராக இருக்குங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து ஆற்று மேலே இருக்கிறங்காட்டி ரோடு ஃபேஸ்லேருந்து ஒரு மூணு காடு தள்ளி ஒரு ஒரு மூணாவது வயலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு மூணு ஒரு ஒரு இரநூறு மீட்டர் அந்த மாதிரி வரலாமுங்க. இரநூறு மீட்டர் கூட வராதுங்க. ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மீட்டர் மேக்ஸிமம் வரலாம். அந்த அளவுக்கு தான் கொஞ்சம் உள்ளே இருக்குது. லாரி ஆகட்டும் கார் ஆகட்டும் எல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு நல்ல வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. அதே மாதிரி மெயின் பொள்ளாச்சி ஹைவேலேருந்து நம்ம லேண்டுக்கு இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த லேண்டை ரீச் பண்ணணும் அப்படின்னா ஒரு டூ கிலோமீட்டர்லேருந்து த்ரீ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் போதுங்க. மேக்ஸிமம் த்ரீ கிலோமீட்டரில் ரீச் ஆகிற மாதிரி மிக அருகில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சிலேருந்து நம்ம லேண்டுக்கு போகணும்னா ஒரு பத்து நிமிடம் ட்ராவல் பண்ணால் போதுங்க, பக்கமாக போய்க்கலாம். ரொம்ப லாங்கெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கிற மாதிரி நிறைய பக்கம் கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி வாட்டர் சோர்ஸோடய உங்களுக்கு கொடுத்தாச்சு. காப்புத்திறன் வந்து நல்லா இருக்குது உங்களுக்கு. நாட்டு மரங்களுங்க எல்லாமே வந்து எழுபத்தஞ்சு நாட்டு மரம் இருக்குது உங்களுக்கு. எக்ஸாக்டாக ஒரு ஏக்கரும் வந்துடுது. கிணத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சர்வீஸ் கிடையாதுன்னா ஆற்று பக்கத்தில் இருக்கங்காட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா டேரெக்டாக இன்ஜின் வச்சு அவங்க டேரெக்டாக வந்து ஆற்றுலேருந்தே எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் தண்ணீர் கிணத்துக்கு வாங்கலை. ஆனால் கிணறு ஒன்றும் அவைலபிளாக இருக்குங்க லேண்டில். ஸோ இதெல்லாம் ஃபுல் டீல்ஸ் நம்ம மேக்ஸிமம் கொடுத்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் பார்த்தா பிடிக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டேரெக்டாக நம்ம காட்டுக்கார்ட்ட நம்ம பேசிக்கலாமுங்க. பேசிவிட்டு நம்ம என்னங்கிறத வந்து நம்ம ரேட்டை பொறுத்து நம்ம வந்து ரேட் நெகோசியேஷன் நம்ம பேசிக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் இருக்கிற பார்த்துட்டு இருக்க இதே மாதிரி ஒரு ஏக்கர் நிறையா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நேரடியாக வாங்க, நிறையா இருக்குது, நாங்கள் உங்களுக்கு தர்றோம். நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டை பொறுத்தளவுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்குறோம். நிறைய நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கலாமுங்க. நிறைய முடிஞ்சிட்டும் இருக்குது. ஸோ கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம Om Sai Real Estate YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள், பார்த்து கொடுத்துடலாம்.